அமெரிக்காவினுடைய சீக்ரெட் சர்வீஸ், இந்த அமெரிக்கா சீக்ரெட் சர்வீஸ் தான் பிரசிடெண்ட் அவர்களுக்கும் முன்னாள் பிரசிடெண்ட் அவர்களுக்கும் பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இந்த அமைப்பில் சின்னதாக ஒரு ஃபெயிலியர் ஏற்பட்ட காரணமாகத்தான் டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான ஒரு கொலை முயற்சி நடந்தது. அது அவருடைய காதை பதம் பார்த்தது அப்படிங்கிறதெல்லாம் பரவலாக ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. திடீர்னு அதனுடைய ஒரு அப்டேட் வந்தது, அமெரிக்காவினுடைய சீக்ரெட் சர்வீஸினுடைய சீஃப் ராஜினாமா செய்து விட்டார் அப்படிங்கிறது தான். பட் இப்படி ராஜினாமா செஞ்ச உடனே அடுத்ததாக ஒரு சீஃப் வருவாங்கல்ல, அவங்கக்கிட்ட கேட்குறாங்க, என்ன பாஸ் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துருச்சாமே, என்ன பிரச்சனை, நீங்கள் ஏதாவது இதுக்கு முட்டு கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லியிருக்காரு, இல்லை இல்லை, இது எங்களுடைய பிரச்சனை, எங்களுடைய ஒரு ஃப்ளா தான், அதை நாங்கள் சரிப்படுத்த விரும்புகிறோம், அதை நான் டிஃபெண்ட் பண்ண விரும்பலை, இதனால தான் இது நடந்துச்சு, இப்படி நாங்கள் செய்யாமல் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லலாம் எந்த விதத்துலையும் அதை டிஃபெண்ட் பண்ண விரும்பலை, அது எங்களுடைய தவறு தான், அந்த தவறு நடக்காமல் பார்த்து கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு மனது இருக்குது பார்த்தீங்களா, ஆமாம் அது தவறு தான், அதை நாங்கள் திருத்திக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்கிற அந்த மனது, அது இருந்தாலே பல நேரங்களில் பல பிரச்சனைகள் அப்படிங்கிறது வரவே வராது. ஸோ இப்போது இந்த செய்தி மட்டும் கிடையாது. அடுத்ததாக வயநாடு, அந்த வயநாடை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாவில் ஏற்பட்ட நிலச்சரிவு, அந்த நிலச்சரிவு காரணமாக நூற்றி இருபதுக்கும் அதிகமான நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அவங்கள தேடும் அந்த ஒரு வேலை அப்படிங்கிறது தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்குது. பட் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. அங்கே வர்றதுக்கான பாதைகள் கிடையாது. சரிப்படுத்துவதற்கு தேவையான அந்த ஒரு ஒரு வண்டினாலும் அது ஜீப்பாக வந்து அங்கேருந்து மனிதர்களை காப்பாற்றி ரோப்பு வழியாக ஒரு ஒரு ஆறை கடந்து இப்படின்னு சொல்கிற பல இக்கட்டான சூழ்நிலைகளை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளில் நிறைய பேர் ஈடுபட்டிருக்காங்க. தேசிய பாதுகாப்பு மீட்பு குழுக்களாக இருக்கட்டும், இல்லாட்டி நம்முடைய இராணுவ வீரர்களாக இருக்கட்டும், தன்னார்வலராக இருக்கட்டும், இப்படின்னு சொல்லி பல நபர்களுடைய உழைப்பு அதற்கு பின்னால் இருக்கிறது. இது ஒரு சாதாரண விஷயமாக கடந்து போயிடாதீங்க. தமிழக அரசாங்கம் மற்றும் பிற அரசாங்கங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையான பதிவு மட்டும்தான். ஏன்னா இன்றைக்கி வயநாடு அப்படின்னு சொல்லும்போது, நாளைக்கு வயநாடு அப்படின்னு சொல்லும்போது அந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒரு பெரிய மழைப்பொழிவு, இதே மாதிரி நமக்கு நவம்பர் டிசம்பர் அப்படிங்கிறதெல்லாம் புயல், புயல் காரணமாக ஏற்படக்கூடிய மழை, அந்த பெருவெள்ளம், இது எப்போவுமே ரொட்டீனாக நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஸோ இப்போவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்துக்கொள்ளலாம், வருமுன் காப்போம் அப்படிங்கிறது தான் தாரக மந்திரம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூகேல ஒரு எட்டு நபர்கள் கத்தியால் குத்தப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் பார்த்தீங்களா. அதே மாதிரி ஒரு டான்ஸ் கிளாஸில் மூணு பெண்கள் அப்படிங்கிறவங்க கத்தியால் குத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஸோ இந்த மாதிரியான செய்தியை நம்ம கேட்க கேட்க, இல்லாட்டி அதெல்லாம் பார்க்க பார்க்க நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இன்னொரு புறம். ஒருவேளை இதெல்லாம் நார்மலைஸ் செய்யப்படுகிறதா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி. கத்தியால் குத்துறது, துப்பாக்கியால் சுடுறது, இல்லாட்டி கண்மூடித்தனமாக காரை ஓட்டுறது, இது எல்லாமே நார்மலைஸ் செய்யப்பட்டிருக்கிறதா இல்லாட்டி நார்மலைஸ் செய்யப்பட்டு விட்டதா, இதுதான் கேள்வியாக இருக்குது. இதை மட்டுமே மக்கள் விரும்பி படிக்கிறார்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் இருக்குது. அடுத்ததாக இஸ்ரேல். இஸ்ரேல் என்ன சொல்லியிருக்காங்க? துருக்கியை நேட்டோவிலிருந்து தூக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேல் அப்படி சொல்லக்கூடிய நாடு கிடையாது. ஏதாவது சின்ன ஒரு துரும்பு கிடைச்சாதானே இஸ்ரேல் அப்படி சொல்லுவாங்க. இந்த ஒரு கேள்விக்கான பதில் துருக்கி தான். துருக்கி நாங்கள் திடீர்னு வேணும்னா என்ன செய்வோம், இஸ்ரேலில் நாங்கள் என்ன செய்வோம், பெரிய அளவில் தாக்குதல் நடத்துவோம், இஸ்ரேலுக்குள்ளே நாங்கள் ஊடுருவ ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ இஸ்ரேலுக்குள்ளே நீங்கள் ஊடுருவ ட்ரை பண்ணுவீங்கன்னா எங்களுக்கு எதிரான ஒரு செயல்பாடை நீங்கள் எடுக்கிறீங்க. ஜெர்மனிட்ட வாண்டடாக சொல்கிறாங்க, இஸ்ரேலுக்கு நீங்கள் உதவிகள் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. அப்போ துருக்கிக்கு எதிராக இஸ்ரேல் சொல்கிறாங்க, இப்படியே நீ பேசிட்டு இருந்தீங்கன்னா நீ நேட்டோ அமைப்புக்கு சரியான ஒரு ஆள் தானா, ஆல்ரெடி உன்னால் நேட்டோவில் நிறைய குழப்பங்கள் இருக்குது, நீ நேட்டோவில் இருந்துகிட்டே நேட்டோ நாடுகளை பற்றி தப்பாக பேசுகிற, நேட்டோவினுடைய நட்பு நாடுகளை பற்றி தப்பாக பேசுகிற, இதுக்கு மேலே இவனை நேட்டோ நாட்டில் வச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் துருக்கிக்கு எதிரான ஒரு பெரிய பரப்புரையை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. இன்றைக்கும் இரண்டு மிலிட்ரி பொசிஷன் மேலே இஸ்ரேல் அவங்களுடைய தாக்குதலை நடத்தியதாக செய்திகள் வெளியாகி இருக்கிறது. காசா பாப்புலேஷன் அப்படின்னு சொல்லும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு போலியோ நோய் பரவுவதாக சொல்லப்பட்டதல்லவா, அதற்காக தான் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் கிட்டத்தட்ட ஒரு ஒரு மில்லியன் போலியோ வேக்சின் அப்படிங்கிறத காசா மக்களுக்காக அனுப்பி வைத்தார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். ஆனாலும் போலியோ அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வெனிசுலா. மதுரோ அவர்கள் மறுபடியும் பிரசிடெண்ட்டாக வந்துட்டார் அப்படிங்கிற ஒரு செய்தி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் மதுரோ அவர்கள் வரமாட்டாங்க, அதற்கு பதிலாக வேறு எதிர்க்கட்சி தலைவர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த நேரத்தில் மதுரோ அவர்களே வந்தது அங்கே ஒரு வெற்றியாக சில நபர்களும் இல்லை இந்த எலெக்ஷன் வந்து சரியாக நடக்கலை, இதுக்கு பின்னாடி நிறைய முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு பெரிய கிளாஷும் வருது. அப்போ இந்த கிளாஷ் வரும்போது அங்கே என்னது ஒரு ப்ரொட்டஸ்ட் அப்படிங்கிறது வருது. அந்த ப்ரொட்டஸ்ட்டை கலைப்பதற்காக இன்றைக்கி என்ன செஞ்சுருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மிகப்பெரிய அளவில் நிறைய பேருக்கு லத்தி சார்ஜ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அடுத்ததாக ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ், அயர்லாந்தில் ஒரு ஹெலிகாப்டர் கிராஷ் ஏற்பட்டு அதில் நிறைய பேர் உயிரிழந்து விட்டார்கள் என்கிற தகவலும், ரஷ்யாவினுடைய இந்த நியூக்ளியர் டாக்டரின் அப்படிங்கிறது, பொதுவாக அந்த நியூக்ளியர் நாங்கள் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் செய்வோம், எங்களுக்கு எதிராக எங்கள் நாட்டுக்கு எதிராக எங்கள் நாடு இருக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா உங்கள் நாடே இருக்காது அப்படின்னு சொல்கிற ரஷ்யாவினுடைய பல நேரங்களில் இந்த அணு ஆயுதத்தை நாங்கள் வீசி விடுவோம்னு சொல்லுவாங்கல்ல, அப்போது அணு ஆயுதம் அணு ஆயுதம் சார்ந்து இருக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளும் ரஷ்யா அதை சுற்றி எப்படிலாம் பிளான் போட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் அமெரிக்கா படித்து வருவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்தா வந்திருக்கக்கூடிய செய்தி Kamala Harris versus Donald Trump அவர்கள் அப்படிங்கிறது தான். இந்த இரண்டு நபர்களும் எதிரெதிர் திசையிலிருந்து போட்டி போட ஆரம்பிச்சிருக்காங்க. பட் என்னதான் போட்டி போட்டாலும் ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுடைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, கேம்பெயின் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம்ல, உதாரணத்துக்கு ஸ்டாலின் தான் வராரு அப்படிங்கிற ஒரு பாட்டாக இருக்கட்டும், இந்த பக்கமாக இரட்டை இலக்கி போடப்பட்ட பாட்டாக இருக்கட்டும், பிஜேபிக்கு தாமரை இல்லாட்டி அண்ணாமலை அவர்கள் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி இப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பார்ட்டியும் இந்த பாடல்லாம் ஒளிபரப்புவாங்கல்ல, அதே மாதிரி இவங்களும் என்ன செய்வாங்க, அமெரிக்காவிலும் இதே மாதிரி கேம்பெயின் வீடியோஸ் அப்படிங்கிறதெல்லாம் பகிர்வார்கள். ஸோ அந்த லெவலில் பார்க்க போனால் கமலா ஹாரிஸ் அவர்களுக்கு எதிரான கேம்பெயின் வீடியோவை டொனால்டு ட்ரம்ப் அவர்களும், டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான கேம்பெயின் வீடியோஸை கமலா ஹாரிஸ் அவர்களும் இன்று வெளியிட்டிருக்கிறார்கள். வெளியிட்டதோடு மட்டும் இல்லாமல் அதை ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சுலாம் மோக்கப் பண்ணுறது, அதை ட்ரோல் பண்ணுறது, அதை மீம் பண்ணுறது அப்படிங்கிறது இப்போது நம்ம ஊரில் என்னெல்லாம் நடக்குதோ அது அமெரிக்காவிலும் நடக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் மற்றும் அவருடைய அந்த எலெக்ஷன் இல்லாட்டி அமெரிக்காவினுடைய பிரசிடென்ட் எலெக்ஷன் அப்படிங்கிறத பெரிய அளவில் அவங்களுடைய கைக்கு உகந்த மாதிரி இல்லாட்டி அவங்களுடைய முடிவுகள் இங்கே வர்ற மாதிரி இரண்டு நாடுகள் கண்காணித்து வருகிறார்கள், அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா பயப்படுது. அதில் முதல் நாடு ரஷ்யா, இரண்டாவது நாடாக அவங்க குறிப்பிட்டிருப்பது ஈரான் தான். இந்த இரண்டு நாடுகள் அமெரிக்கா எலெக்ஷன் தேர்தலில் அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை கொண்டு வராங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும், அடுத்ததாக போப் பிரான்சிஸ் அவர்கள் வேர்ல்டுக்கு இந்த யூஎன் ஆர்ச்சிவ் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த ஆர்கைவில் என்னெல்லாம் இருக்குது, அவங்க என்னெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க, அதை மக்கள் முன்னாடி ஒரு இரண்டு அஞ்சு வருடங்களுக்கு பிறகு காண்பிப்பது அப்படிங்கிறது தான். ஸோ அந்த வகையில் பார்க்க போனால் போப் பிரான்சிஸ் அவர்கள் யூஎன் அப்படிங்கிறது உலக நாட்டுக்கு தேவையான ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி அவர் அவர் அவருடைய சொந்த கருத்தை பதிவு செய்ததை இன்னைக்கு ஐநா சபை வெளியிட்டிருக்கிறது. ரஷ்யாவினுடைய பெண்கள், ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பெண்கள் நிறைய குழந்தைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னும், குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய தம்பதியினர்களுக்கு நிறைய ப்ரைஸ் ஆஃபர்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் கொடுக்க போவதாகவும் ரஷ்யாவினுடைய அதிபர் புட்டின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி நேராக பெலரஸ்லேருந்து வந்திருக்கு. லுகஷெங்கோ அவர்கள் ஜெர்மனுடைய ஒரு சிட்டிசன். அவருக்கு வந்து தூக்கு தண்டனை, மரண தண்டனை அப்படிங்கிறது விதித்திருந்தார்கள். அப்போ மரண தண்டனை விதித்திருப்பதை எதிர்த்து ஜெர்மனி அரசாங்கம் லுகஷெங்கோ அவர்கள்ட்ட பேசும்போது அந்த ஒரு ஜெர்மன் சிட்டிசனுடைய அந்த மரண தண்டனையை ரத்து செய்திருக்கிறார். அதற்கு பதிலாக இவங்களும் ஏதோ கேட்டிருக்காங்க, அதை செய்வதற்கு ஜெர்மனி தயாராகி வருகிறது. மிசைல் ட்ரோன் ரிலேட்டட் சாங்ஷன்ஸ் அப்படிங்கிறது இப்போது ஈரான் பக்கம் கூடுதலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா தான். எதுக்குப்பா இப்போ பொருளாதார தடை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இப்போ தான் புதுசாக ஈரானுடைய பிரசிடென்ட் அவருடைய பதவியேற்றார்ல, அந்த நேரத்தில் death to America, death to Israel அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை எல்லாமே சொன்னார். எனவே அவருக்கான பொருளாதார தடையை நாங்கள் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அடுத்தா வந்திருக்கக்கூடிய செய்தி டிஆர் காங்கோ மற்றும் ருவாண்டா. இந்த ருவாண்டா அப்படிங்கிறது அவங்களுடைய ஃப்ளைட் எல்லாம் ஜாமிங் பண்ணுது, டிஆர் காங்கோவுக்கு வரக்கூடிய ஃப்ளைட் எல்லாமே ஜாமிங் பண்ணுவதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக ஜோ பைடன் அவர்களுடைய பிளட்ஜ் இருக்குல்ல, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத மாற்றி ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு டேர்ம் உபயோகத்துக்கு வருகிறது. அந்த ஆப்பிள் இன்டெலிஜென்ஸ் எக்காரணம் கொண்டும் வெளி உலகத்திற்கு பெரிய ஒரு பிரச்சனையாக மாறாது, தனிநபர் சார்ந்த அந்த டீட்டெயில்ஸை வெளி உலகத்துக்கு கொடுக்கவும் செய்யாது அப்படிங்கிற அக்ரிமெண்ட்டில் ஆப்பிள் கையெழுத்திட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய செய்தி ஹிஸ்புல்லா தான். இந்த இத்தாலியினுடைய மெலோனி அவர்கள் சொல்லியிருக்காங்க, இஸ்ரேல் ஹிஸ்புல்லா கூட பெரிய யுத்தத்தை செய்வது அப்படிங்கிறது ஒரு ட்ராப் தான், அந்த ட்ராப்பில் சிக்கிக்கிடாதீங்க இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு சின்ன வார்னிங்கை கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக காசாவினுடைய வாட்டர் வெல்ஸ் எல்லாமே இப்போது அழிக்கப்பட்டிருப்பதால் பாலஸ்தீன மக்களுடைய அன்றாட வாழ்க்கை பெரிய அளவில் சிக்கல் நிறைந்ததாக மாறுகிறது. அலஸ்காவினுடைய ஒரு மேப், ரஷ்யா சீனாவினுடைய நியூக்ளியர் பாம்பர்ஸ் எங்கெல்லாம் இருக்குது, அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிற புதிய மேப்பை வெளியில் விட்டுருக்காங்க. இஸ்ரேலினுடைய இப்போதைய ஏர் ஸ்ட்ரைக்கு காரணமாக சென்ட்ரல் காசாவின் பத்து நபர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்தியும், டெஸ்லா கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் கார்களை திரும்ப பெற்றிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா பானட் டிஃபீட் அப்படிங்கிறது இருக்குது, அந்த பானட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அதை சரிப்படுத்தி உங்களுக்கு நாங்கள் திரும்ப தந்துடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகளும், பலூச் மக்கள் அங்கே காணாமலாக்கப்படுகிறார்கள், பலூச் மக்களுக்கு எதிராக தாக்குதல் நடத்தப்படுகிறது, இது எல்லாமே பாகிஸ்தானுடைய இன்ஸ்டெபிலிட்டிக்கு இன்னும் கொஞ்சம் அப்படியே ஃபியூலை கொடுக்கும் அப்படிங்கிற தகவலை ஆம்னஸ்டி அந்த அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. இதே மாதிரி பாகிஸ்தான் தொடர்ச்சியாக அந்த பிரச்சனைகளில் ஈடுபட்டு இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக பாகிஸ்தானுக்கு பெரிய இழப்பு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. கடைசியாக ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு சிறுஸ்கோப், மைக்ரோஸ்கோப் இருக்குல்ல, ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய்லாம் கொடுத்து மைக்ரோஸ்கோப் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் எட்டு வயசுக்கு மேலே குழந்தைகள் இருக்காங்க, அவங்க சின்ன சின்ன பொருள் அதுக்கு இன்டர்னலாக மைக்ரோஸ்கோபிக் வியூ எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டும் என்றால் three hundred X tested focus wall projection இருக்கக்கூடிய சிறுஸ்கோப் எகெயின் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இதை நீங்களே அசம்பிள் பண்ணலாம். டிஐஒய் தான். ஒரு STEM, science technology engineering mathematics அப்படின்னு சொல்லி ஸ்டெம் கிட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, ரொம்ப முக்கியமான சூப்பரான ஸ்டெம் கிட். நாலு தினங்கள் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு நம்ம கிட்ஸ் பெஸ்டியில் இருக்க போகுது. இவ்வளோ நாள் வித்துட்டு இருந்தது முந்நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய், நாலு தினங்கள் மட்டும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. ஏன்னா இப்போ ஸ்கூல்லாம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு பொருள் நம்முடைய மாணவ மாணவிகளுக்கு ரொம்ப உறுதுணையாக அவங்கள சயின்ஸ் மீது நாட்டம் கொண்ட ஒரு மாணவ மாணவிகளாக மாற்றுவதற்கான வாய்ப்பாக அமையும். So three hundred X tested focus இருக்கக்கூடிய இந்த குட்டி பாக்கெட் மைக்ரோஸ்கோப் சிறுஸ்கோப் அப்படிங்கிறது கிட்ஸ் பெஸ்டியில் இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.